வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த டைலாக் தான் பேச போறேன். தம்பி இங்கே வா. இரண்டு நாட்களாக எங்கே சென்றிருந்தாய்? அண்ணா, குதிரைப்படை முகாமில் முக்கியமான பணியில் இருந்தேன். ஆதலால் தங்களை காண இயலவில்லை அண்ணா. <laughs> தெரியும் தெரியும், வீர போருக்கு வேட்கை கொண்டவன் என் தம்பி என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆமாம், கேள்விப்பட்டாயா செய்தியை? என்னன்னா, ஏதேனும் புதிய செய்தியா? பரபரப்பானது ஒன்றுமில்லை. பரங்கியர்கள் வழக்கம் போல் வரிப்பணம் கேட்டு வந்தார்கள். யார் வந்தார்கள் அண்ணா? ஆங்கில தூதன் ஆலந்துறை வந்தான். ஆற்காட்டு நவாப்பு என்றான், அதிகாரம் என்றான், வரிப்பணம் கேட்டான், அதற்கு வட்டியும் கேட்டான். என்ன துணிச்சல் இந்த இங்கிலாந்து நரிகளுக்கு! ஐயா, ஓலை தாங்கி ஒருவர் வாயிலுள் காத்துள்ளார். வரச்சொல். ஐயா, நான் ஆங்கில தூதன் ஆலந்துறையிடமிருந்து வந்துள்ளேன். இதோ அவரது மடல். அமைச்சரே, மடலை பிரித்து படியுங்கள். வஞ்சகர்கள் எதற்கு வலை வீசுகிறார்கள் என்று பார்ப்போம். கட்டபொம்மன் அறிவது என்னவென்றால், ஆற்காட்டு நவாப்பிடமிருந்து அதிகாரம் பெற்றவர்கள் நாங்கள். அனைத்து பாளையக்காரர்களும் எம்மை சந்தித்து விளக்கம் கேட்டு சென்றுள்ளார்கள். நீ வராதது மட்டுமின்றி வரி செலுத்த முடியாது என்று கூறியது மிக வருத்தத்தை தந்துள்ளது. யாம் தற்போது திருநெல்வேலியில் முகாமிட்டுள்ளோம். உடனே எம்மை வந்து சந்திக்கவும். இப்படிக்கு ஜாக்சன் துரை. அமைச்சரே, புறப்படுங்கள். துரை அவர்களுக்கு ஒரு திருத்தம். வேங்கைகளோடு வீட்டு வாசலில் விளையாடும் வீர குழந்தைகள் நிறைந்த பாஞ்சலபதியின் மன்னன் நான். ஆண்டவனை தவிர அவர் எவருக்கும் அடிமை இல்லை என்றார் பாரிக்கும் வீர கூட்டத்தின் வேந்தன் வீரபாண்டிய கட்டபொம்மன் நான். ஓ, விளக்கம் நன்றாக இருக்குது. ஆனால் வேந்தனுக்குரிய நாகரிகம் இல்லை உம்மிடம். அடக்கி பேசுங்கள். கல் தோன்றி மண் தோன்றி காலத்தோடு புகழோடு தோன்றிய குடியம் குடி. பறந்து விரிந்த உலகிற்கு நாகரிகம் கற்றுக் கொடுத்தவர்கள் நாங்கள். வாங்கவும் விற்கவும் வந்த உங்களுக்கு எங்கள் நாட்டின் வளமும் பெருமையும் எப்படி தெரியும்? போதும், நிறுத்து. உம்மை குற்றவாளி என்கிறேன் நான். எனக்கு வரியும் காட்டவில்லை, வட்டியும் காட்டவில்லை. இது குற்றம் இல்லையா? கிஸ்தி, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் எரித்தாயா, நீர் பாய்ச்சினாயா? அங்கு வேலை செய்யும் பெண்களுக்கு கஞ்சிகளை சுமந்தாயா? அங்கு கொஞ்சம் விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? இதற்கெல்லாம் நீ என்ன மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, யாரிடம் வந்து வரி கேட்கிறாய்? அனுமதி பற்றியே உள்ளே வர வேண்டிய நீ ஆள வந்தவன் போல அதிகாரம் செலுத்துகிறாயா? தன்மானம் உள்ளவன் கட்டபொம்மன் தரமாட்டான் வரி, தெரிந்து கொள். யார் அங்கே? இவர்களை கைது செய்யுங்கள். சதிகாரனே, சந்திக்கவா என்று கூறி சங்கிலியால் பிடிக்க நினைக்கிறாயா? பிடிபட மாட்டான் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். அவனை தூக்கிலிட ஆணையிடுகிறேன். மரணத்தை எண்ணி அஞ்ச போவதில்லை. என் உடல் மண்ணுக்கு, என் உயிர் தமிழுக்கு. இ- வந்தே மாதரம். Thank you to all.